என்னுடைய பெயர் அரிமா கே மூர்த்தி. வாணியம்பாடியில் நகைக்கடை வைத்திருக்கிறேன். டாக்டர் ஐயா அவர்களே, புனித வேதமான திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கின்ற நல்ல செய்திகள், வாழ்க்கை நெறிமுறைகள், வழிகாட்டுதல்கள் அனைத்தும் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே என்று நினைத்து இஸ்லாமியர்களே என்று அழைத்து சொல்லப்பட்டிருக்கிறதா, மனிதர்களே என்று அழைத்து சொல்லப்பட்டிருக்கிறதா?
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி சுருக்கமாக சொல்கிறாருன்னா, இந்த குர்ஆன் உங்களுக்கு மட்டுமா எல்லாத்துக்குமான்னு கேட்குறார் அவர். இந்த சந்தேகம் ஏன் வந்ததுன்னா, நம்ம பாய்மார்கள் செய்யக்கூடிய ஒரு தவறுனால் வருகிற ஒரு கேள்வி. குர்ஆனை யாருக்கும் கொடுக்கறதில்லை, யாருக்கும் தரமாட்டோம் என்று சொல்லி பூட்டி பூட்டி இவர்கள் தங்களுக்குள்ளே பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பல முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இந்த கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த குர்ஆன் எல்லோருக்கும் உரியதா, உங்களுக்கு மட்டும் உரியதா? முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும், நிச்சயமாக கடவுள் ஒரு இனத்தவருக்கு மட்டும் சொந்தமானவராக இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அவர் கடவுளே இல்லை. கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர். கடவுளை பொறுத்தவரை எல்லா மனிதர்களும் சமமானவர்கள். ஏனென்றால் நம்மை அனைவரையும் படைத்தவர் இறைவன். உலகில் உள்ள எல்லா நாடுகளையும் எல்லா மொழிகளையும் எல்லா இனங்களையும் படைத்தவர் இறைவன். ஆகவே கடவுள் மனிதர்களுக்கு மத்தியிலே பாரபட்சம் ஒருபோதும் காட்டுவதில்லை. ஆகவேதான் இந்த குர்ஆன் அடித்து சொல்லுகிறது, ஹுதன் லின்னாஸ், இது மனிதர்களுக்கு வழிகாட்டியாக வந்தது என்று குர்ஆன் அடித்து சொல்லுகிறது. திக்ருல் லில் ஆலமீன், இது அகிலத்தாருக்கு நல்ல உபதேசமே என்று வேறில்லை. எங்கேயாவது ஒரு இடத்தை காட்டுங்க பார்ப்போம், இது முஸ்லிம்களுக்காக அருளப்பட்டது, இது அரபுக்களுக்காக அருளப்பட்டது, இது துருக்கியர்களுக்காக அருளப்பட்டது என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வசனத்தை உங்களால் பார்க்கவே முடியாது. ஆகவே இந்த திருமறை என்பது மனித குலம் முழுமைக்குமாக அருளப்பட்ட ஒரு வசனமாகத்தான் இருக்கிறது. குர்ஆனிலே ரெண்டு வகையான வசனங்களை நீங்க பார்க்கலாம். ஒன்று, மனிதர்களே என்று அழைத்து சில வசனங்கள் இருக்கின்றன. யா யுஹன்னாஸ், மனிதர்களே. யா பனி ஆதம், ஆதத்தின் சந்ததிகளே. ஆதம் என்றால் முதல் மனிதர், மனித இனம் முழுவதும் ஆதத்தின் சந்ததிகள். மனிதர்களே என்று அழைத்து ஒரு அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மனித இனத்திற்கு தேவையான சில அடிப்படை கருத்துக்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு ஒரு வசனத்தை சொல்றேன். மனிதர்களே, உங்கள் அனைவரையும் நாம் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தோம். நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்ளும் பொருட்டு உங்களை பல இனத்தவராக நாம் ஆக்கினோம். உங்களிலே சிறந்தவர் இறைவனை அஞ்சி ஒழுகுபவர் தான் என்று ஒரு வசனம் வருகிறது. இது பொதுவாக சொல்லப்படுகிற ஒன்று. அடுத்து இன்னொரு வசனம் இருக்கிறது. அது யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே, இறை நம்பிக்கையாளர்களே என்று இன்னொரு வசனம் ஆரம்பமாகும். அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒருவன் முஸ்லீம் ஆகிய பிறகு அவன் செய்ய வேண்டிய கடமைகள், மது அருந்தாதே, வட்டி வாங்காதே, சூதாடாதே என்று அவன் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். ஆக முதல் அழைப்பு பொதுவான அழைப்பு, இரண்டாவது அழைப்பு அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றிய அழைப்பு. இப்படி ரெண்டு வகையான அழைப்புகளை பார்க்க முடியுமே தவிர இது ஒரு குறிப்பிட்ட இனத்தாருக்கு மொழியாருக்கு சொந்தமானது என்று சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை கூட உங்களால் பார்க்க முடியாது. ஆகவே நீங்க தாராளமாக படிக்கலாம். எந்த பாய் என்ன சொன்னாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் துணிந்த இந்த திருக்குரானுக்கு முஸ்லீம்கள் மீது முஸ்லீம்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அத்தனை உரிமையும் இந்த திருக்குரான் மீது உங்களுக்கும் உண்டு என்பதனை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
மனிதகுலம் அனைத்திற்கும் அளிக்கப்பட்டதாக குரான் சொல்லிருக்கிறார்கள். டாக்டர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.